காலம் மாறிடுச்சு, மனுஷன் மாறிட்டான். ஒரு காலத்துல ஒரு காலத்துல நம்ம அன்னாலும் இந்த பயன்படுத்துற இந்த மொபைல் போன் இருக்கு பத்தியெல்லாம் எப்படின்னு வந்துச்சு? ஒரு காலத்துல எப்படி வந்துச்சு? அழகா கையை கடக்கமா பட்டன் வச்ச செல்லா போன வருஷம் வரைக்கும் வந்துச்சு. இப்ப நம்ம என்ன செல்லு வச்சிருக்கிறோம்? பெரிய செல்லு வச்சிருக்கிறோம் இல்லையா? என்ன செல்லு மாப்பிள்ளை வச்சிருக்கிறோம்? டச் செல்லு வச்சிருக்கிறோம் இல்லையா? இப்படி காலம் போய் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில டச் செல்லு வச்சிருக்கலாம் தப்பு இல்லை. அந்த போன ராப்பகலா கண்ணு முழிச்சு நைட்டு முழுக்க அந்த போர்வைக்கீழ அப்படியே போர்வையை பூத்திக்கிட்டு அப்படியே போத்திக்கிட்டு நம்ம போனை வந்து வச்சுக்கிட்டு புழுக்கு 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 தடவுனாதான் ஐயா அன்னைக்கெல்லாம் காலையில எந்திரிச்சு அன்னைக்கு பொழுது நல்லா சிறப்பாக ஓடுனுச்சுங்க. ஐயோ எனக்கெல்லாம் இன்ஸ்டாகிராம் பார்க்கலன்னா தூக்கம் வரல இல்லையா? ஃபேஸ்புக்கு பார்க்கலன்னா தூக்கம் வரல, அந்த காமெடி ரீல்ஸ் எல்லாம் பார்க்கலன்னா எனக்கு தூக்கம் வரல. இன்னைக்கு எத்தனை பேர் அப்படி தெரியும்? உண்மையா இல்லை? சிரிக்கக்கூடாது. சிரிக்கிறதற்காக இல்லை, சிந்திப்பதற்காக இந்த பாடல் என்பதை அன்போடு அன்போடு சொல்லிக்கொண்டு கருத்து மிக்க பாடல்களை உங்கள் மத்தியிலே காமெடி கலந்து உங்கள் மத்தியிலே இந்த கருத்தை போட்டு துணிய துணியோன்னு திணிச்சு உங்கள் மத்தியில ஒரு மெசேஜ் சொல்ல போனோம். அப்படிப்பட்ட பாடல் உங்கள் மத்தியிலே ஏதோ என்பதை அன்போடு அன்போடு சொல்லிக்கொண்டு, எங்கும் நிறைஞ்சிருக்கும் செல்லு செல்லு, எல்லாரு கையிலையும் செல்லு செல்லு, என் மாமியாரு கையிலையும் செல்லு செல்லு. அந்த ஆயி அத்தை தண்டி போன வச்சிருக்கு. ஏன் போன சின்னுண்டு போனது அந்த ஆயி சோப்பு டப்பா சோப்பு டப்பா சைஸ்ல அத்தை தண்டி போன வச்சிருக்குங்கண்ணே இல்லையா? என் மாமியாரு கையிலையும் செல்லு செல்லு, தவ சாமியாரு கையிலையும் செல்லு செல்லு, படிக்கிற பசங்களுக்கு தேவையா செல்லு, ஆபாச படம் பார்க்க தேவையா செல்லு, பிச்சு விடுவேன். இதுவா நாகரிகம் சொல்லு சொல்லு நீயும், இதுவா நாகரிகம் சொல்லு சொல்லு. ஏய் எங்கும் நிறைஞ்சிருக்கும் எங்கும் நிறைஞ்சிருக்கும் செல்லு செல்லு, எல்லாரு கையிலையும் செல்லு செல்லு. என் மாமியாரு என் மாமியாரு ஏ மாமியாரு கையிலையும் செல்லு செல்லு, தவ சாமியார் கையிலையும் செல்லு செல்லு செல்லு. ஆமா போடியா போடியா போடியா. தண்ணி போட்டு செல்லு பேசி வண்டி ஓட்டுறான். என்ன சொல்றீங்க? தண்ணி போட்டு செல்லு பேசி வண்டி ஓட்டுறான். ஐயோ போஸ்ட் மரம் புளிய மரம் பார்த்து முட்டுறான்.
போகும்போது நூறுல போறானே, போகும்போது நூறுல போறான், புருட்டு புருட்டு நாளைக்கெல்லாம் பூ போட போறாங்க நார்த்தாமலை முத்துமாரியம்மனுக்கு இல்லையா? நார்த்தாமலை முத்துமாரியம்மனுக்கு தான் பூ போட போறாங்க. ஆனா நம்ம ஆளுவ என்ன சொல்லுவாங்கனாக்க, இந்த வண்டியை எடுத்துக்கிட்டு பன்னெண்டு பதினொரு மணிக்கெல்லாம் புருட்டு குருட்டு குருட்டு, ஐயோ இந்த கேடிஎம் பைக்கா கேடிஎம் குருட்டுன்னு வீலிங் பண்ணி அப்படி தூக்கி அடிச்சு போய் போகும்போது நூற்றி எட்டில் போவாங்க, வரும்போது போகும்போது நூறுல போவாங்க. என்னங்க டைலாக மாத்திரியே, வரும்போது நூற்றி எட்டுலேயே பின்னாடி வருவாங்க இல்லையா? அப்படிப்பட்ட காலம் போய் கொடுக்குற சூ சூழ்நிலையில தண்ணி போட்டு செல்லு பேசி வண்டி ஓட்டுறான். ஐயோ போஸ்ட் மரம் புளிய மரம் பார்த்து முட்டுறான். செல்லாத ரோட்டுல தான் செத்து கிடக்குறான். செத்தவன் செல்லுலதான் நூத்தி எட்டுக்கு தகவல் கொடுக்கிறான். செத்தவன் செல்லுலதான் நூத்தி எட்டுக்கு தகவல் கொடுக்கிறான். ஏய் எங்கும் நிறைஞ்சிருக்கும் எங்கும் நிறைஞ்சிருக்கும் செல்லு செல்லு, எல்லாரு கையிலையும் செல்லு செல்லு, என் மாமியார் கையிலையும் செல்லு செல்லு, தவ சாமியார் கையிலையும் செல்லு செல்லு செல்லு. படிக்கிற பொண்ணு கையில் செல்லு எதுக்குங்க? இப்ப காலேஜ் போன உள்ள வீடு திரும்பல. படிக்கிற பொண்ணுக்கு செல்போன் வாங்கி கொடுக்கலாம், தப்பே இல்லை, தப்பே இல்லை. ஆனா அந்த பொண்ணு என்ன செய்யுது, ஏது செய்யுது? பத்து மணிக்கு மேல உனக்கு என்னம்மா போன்ல வேலை? இவ்வளோ நேரம் ஆன்லைன் ஏதாவது அண்ணன் உங்க பொண்ணு அந்த இருக்கலாம் இல்லையா? இவ்வளோ நேரம் அந்த போனை வச்சுக்கிட்டு நீ என்னம்மா செய்கிற, ஏதும்மா செய்கிற, இப்படியெல்லாம் கேட்கணும் இல்லையா? இது கேட்காத போனை வச்சுக்கிறது தப்பே இல்லைங்க, தப்பே இல்லை. ஆனால் பொண்ணு என்ன செய்யுது, ஏது செய்யுது, யாருக்கெல்லாம் மெசேஜ் பண்ணுது, யாருக்கெல்லாம் கால் பண்ணுது, சந்தேகப்பட வேணாம். சும்மா பார்க்கலாம், பார்த்து இதெல்லாம் வேணாமத்தா, நம்ம குடும்பத்துக்கு செட் ஆகாது. என்னது ஆம்பளை ஆளுகளா? பொண்ணுங்களுக்கு தானங்க இப்போ பொள்ளாச்சி சம்பவம், வடநாட்டு சம்பவம், எத்தனை சம்பவம் இருக்கு இல்லையா? இதெல்லாம் இது அனைத்துக்கும் காரணம் இந்த போனது. பயலுவா குட்டிச்சோரை தாண்டுவாங்க, கல்லுக்கால தாண்டுவாங்க, அதெல்லாம் வேற. பயலு அங்கே சுற்றி இங்கே சுற்றி நாக்கலா பூச்சி மாதிரி வீட்டில் சொல்ல போகிற வீட்டில் சொல்கிற பிள்ளைய கட்டிக்கிட்டு இந்த பிள்ளைய டாட்டா காமிச்சிட்டு போயிடுவாங்க. பறி போகிறது பொம்பளை பிள்ளை லைஃப் இது. உண்மையா? நல்லா கைதுலுங்கக்கா. எப்படிப்பட்ட செய்தியெல்லாம் சொல்லிக்கிருக்கிறேன், சும்மாவே உட்காந்துருக்கீங்க, ஏன் இப்படி ஆன உட்காந்துருக்கீங்க? உண்மையை மட்டும்தான் சொல்லுவோம். நம்ம கச்சேரி உண்மையான கச்சேரி. என்ன கொஞ்சம் லைட்டாக கூசுதோ? சத்தியமா இல்லையா? படிக்கிற பொண்ணு கையில் செல்லு எதுக்குங்க? இப்ப காலேஜ் போன புள்ள வீடு திரும்பல, பெத்தவுக வயிற்றுலவா நெருப்பு தானுங்க. கருமம் புடிச்ச கள்ள காதலுக்கு காரணமே செல்லுதானே. நான் சொல்றது உண்மையா இருந்தா நல்லா கைதட்டமுக்கா, கையை தட்டுக்கா. கள்ள காதலுக்கு காரணமே செல்லுதானுங்க. ஏய் எங்கும் நிறைஞ்சிருக்கும் எங்கும் நிறைஞ்சிருக்கும் செல்லு செல்லு, எல்லாரு கையிலையும் செல்லு செல்லு, என் மாமியார் கையிலையும் செல்லு செல்லு, தவ சாமியார் கையிலையும் செல்லு செல்லு செல்லு.
பொண்டாட்டி பொன் பண்ணா கண்டுக்க மாட்டான். இல்ல இல்ல, ஏன் போனது ஏன் போனது இந்த நேரத்துல புது நம்பர்ல இருந்து போன் வருது. அட்டன் பண்ணவா? ஹலோ ஹலோ ஹலோ, யாரு?
ஹலோ என் கருவாப்பையிலே எங்கடா இருக்க?
கருவா பயல இங்க யாருங்க இந்த நேரத்துல கால் பண்ணிட்டு கருவா பயலங்கிற யாரு யாரு அது?
குட்டப்பையிலே
குட்ட பயலா? கருவா பையன் குட்டையா? நீ யாருமா அந்த நேரத்துல கால் பண்ணிக்கிறது?
நான் தாண்டா உன் பொண்டாட்டி பேசுறேன்.
ஐயோ, என்ன என்னடி இந்த நேரத்துல என்னடி கால் பண்ணிருக்கிற?
எங்கடா இருக்க? எவ்வளோடா சுத்திட்டு இருக்க? கச்சேரி போறேன்னு சொல்லிட்டு நாலு நாள் ஆச்சு வீட்டுக்கு வரல. அரிசி இல்ல, பருப்பு இல்ல, பிள்ளைகளுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டல, என்ன பால் இல்ல, ஒண்ணு இல்ல, என்னடா பண்ணிட்டு இருக்க?
போன வாரம் இருபதனாயிரம் காசு கொடுத்தேன், என்னடி செஞ்ச?
அத நகை எடுத்துட்டேன்டா.
நகை எடுத்துட்டாலாமுல. அவன் கையை ஊண்டி கரணம் மாத்தி கச்சேரிக்கு போயிட்டு என்ன டைலாக் விடாத சொல்லு.
எப்ப வருவ?
ஏன் இங்க ஏய் அவன் கையை ஊண்டி கரணம் மாத்தி கச்சேரி போய் உனக்கு இருபதனாயிரம் காசு கொடுத்தா நீ நகை எடுப்ப, பியூட்டி பார்லர் போறவன். ஏண்டி ஆறு அப்ப சொத்துடி ஏண்டி? ஏய் அடிய மூஞ்சிரு மூஞ்சி பேசுறி பேசுடி.
எப்ப வருவ?
என்ன எப்ப வருவேன்? அதுல இருக்கிற அதுலே இவளுக்கு. ஏய் பேசுறி குட்ட பயலங்கிறாங்க பதிலுக்கு பதிலியா.
குட்டப்பையில எப்படா வருவ?
அடிய மூஞ்சிரு மூஞ்சி குண்டக்குடியான குமிக்கியான போடி அது இது போடி இது
கரு கருவா பையலே என்ன ரொம்ப பேசுற? எப்ப வருவடா?
போடி அது போடி இது போடி
போடா இது அது எப்படா வருவ?
போடி அது. என்னங்க இப்படி எப்ப வருவ? அதுலயே தாங்க இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட பொண்டாட்டி தேவையாங்க? தேவையா? தேவை வேணாம். நாளைக்கே தாலுகா ஆபீஸ் போறாங்க. டிஸ்மிஸ், டைவர்ஸ், அவளை அடிச்சு விரட்டி விட்டுறேன்.
தாலுகா ஆபீஸ் எது?
டைவர்ஸ் வாங்க. அந்த கிளி கிளிக்கிறான் என்னைய. எப்ப வருவ? அதுலயே தான் இருக்கிறான். ஏன் இவளை சும்மா விடக்கூடாது. இல்ல இது மட்டுமா இது மட்டுமானே. பொண்டாட்டி பொன் பண்ணா கண்டுக்க மாட்டான், செட்டப்பு பொன் பண்ணா சிரிச்சு பேசுவான். இல்ல நான் இவள இன்னைக்கு இவளா நானா இன்னைக்கு பார்த்து போறேன். அடிய எலும்பி இந்த இருக்குங்க. ஹலோ, என்னடி உனக்கு என்னடி பிரச்சனை?
ஹலோ ஹலோ மாமா, நான் தான் மாமா.
செல்லக்குட்டி,
ஆ
என் செல்லம், என் புச்சு,
நல்லா இருக்கீங்களா? அம்முக்குட்டி,
என் அழுக்குருட்டி,
என் தங்கம்,
என் கிசு கிசு,
என் கிறிஸ்துமஸ்,
அடி போடி மசு மசு.
எப்ப வருப்ப மாமா? போனே பண்ண மாட்ற.
காலையில் வர்றேன், காலையில் வர்றேன் உனக்கு பார்க்க. கா
சீக்கிரம் வாங்க மாமா.
உனக்கு என்ன வேணும் காலையில் வர்றப்ப?
பட்டு புடவை எடுத்தாரு நீங்கல்ல? ஆ ஆ செயின் நெக்லஸ்லாம் எடுத்தாரே நீங்களா மாமா?
புடவை மட்டுமா உனக்கு வேணும்? வேற எதுவும் வேணாமா? எல்லாம் என் பொண்டாட்டி அம்புட்டும் கொஞ்சம் இந்த ஒரு மாதிரி மாட்டழுத்தோட மாதிரி ஒன்று போட்டு காதில் போட்டு மினுக்கு மினுக்குன்னு இப்படி ஆட்டிக்க தெரியுறா. நான் போயிட்டு அவள் தலையில் குலவுகளை தூக்கி போட்டு ஒரே அடி அடிச்சு காதில் இருக்க தோட பட்டார்னு அறுத்து கொண்டாந்து ஒன்றுட்டு கொடுக்குறேன்னு.
சரி மாமா, உடம்ப பார்த்துக்கோங்க.
ஏச்சு ஆ மா சரி சரி, இரு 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 மாமா ஒன்று ஒன்று கேட்பேன்.
சாப்பிட்டீங்களா?
எனக்கு மாமா கொண்டு ஒன்று கொடுப்பியா?
என்ன மாமா?
மாமாவுக்கு மாமாவுக்கு ஒரே ஒரு ஒரே ஒரு ஒரே ஒரு உச்சா கொடு.
ஆ
இல்லை இல்லை, உம்மா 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 கொடு, உம்மா.
சீ போ மாமா.
பல அதுதான் பல வேறு குடும்பத்தில் இப்படி தானே நடக்குது. உண்மைதானே? உண்மைதானே? நல்லா உண்மைனா நல்லா ஜோரா கை தட்டணுங்க, கையா தட்டணுமா, ஓ போடணுமுங்க, பத்தாதுங்க. இல்லையா? இல்லையா? செட்டப்பு பொன் பண்ணா சிரிச்சு பேசுமா, வாங்கின சம்பளத்தை செல்லுல போட்டான், பொண்டாட்டி புள்ளகளை பட்டினி போட்டான், வீட்டுல பொண்டாட்டி புள்ளகளை பட்டினி போட்டான். Cell Samsung cell, SIM Airtel SIM, cell Lava cell, SIM Jio SIM. எவ்வளவோ செல்லு இருந்தாலும் எவ்வளவோ சிம் இருந்தாலும் இப்பதானே சொன்னேன், கண்ணுக்கு முன்னாடி உட்காந்துக்கிட்டு இந்த ஆடியோ வேலை பார்த்துக்கிட்டு நீங்கள் கிருட்டு கிருட்டு நமக்குறீங்கள, உங்கள் வேலை ஃபுல்லாக அங்கே. நீங்கள் என்ன கையில் வச்சுக்கிட்டு கவட்டிக்கில போகணும் வச்சுக்கிட்டு கிருட்டு கிருட்டு என்னங்க ப்ரோ? இல்லையா? உங்களுக்காக தான் இந்த பாட்டு இல்லையா? சரி என்ன இல்லையா? எவ்வளவோ செல்லு இருந்தாலும் எவ்வளவு சிம் இருந்தாலும் எல்லாத்தையும் அளவோடு பயன்படுத்தின எல்லாருக்கும் நன்மை என்கிறது அன்போடு சொல்லி எங்கும் நிறைஞ்சிருக்கு செல்லு செல்லு, எல்லாரு கையிலையும் செல்லு செல்லு, என் மாமியார் கையிலையும் செல்லு செல்லு, தவ சாமியார் கையிலையும் செல்லு செல்லு செல்லு. கைதட்டி கைதட்டி கை.